ஆன்லைன் மூலம் மருந்து விற்பனையை கண்டித்து திட்டமிட்டபடி நாளை மறுநாள் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என மருந்து வணிகர்கள் அறிவித்துள்ளனர். சென்னை மாவட்ட மருந்து வணிகர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் செல்வன் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஆன்லைன் மூலம் மருந்து விற்பனை செய்யப்படுவதை கண்டித்து வரும் முப்பதாம் தேதி கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்ததை சுட்டிக்காட்டினார். ஆனால் இது தொடர்பாக மத்திய அரசு தங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தாததால் திட்டமிட்டபடி கடையடைப்பு நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மத்திய அரசை கண்டித்து நடத்தப்படும் இந்த போராட்டத்தில் தமிழகத்தில் மட்டும் முப்பதாயிரம் மருந்து கடைகள் அடைக்கப்படும் என்றும் செல்வன் அறிவித்துள்ளார். எனவே பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான மருந்துகளை முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மருந்து வணிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் செல்வன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
மத்திய அரசு இதுவரை எங்களை பேச்சுவார்த்தைக்கு கூட எட்டு லட்சம் மருந்து வணிகர்கள் கொண்ட மிகப்பெரிய அகில இந்திய சங்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கத்தினை பேச்சுவார்த்தைக்கு கூட அழைக்காத ஒரு சூழ்நிலையை மத்திய அரசு ஏற்படுத்தி இருக்கிறது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது, வருத்தப்படக்கூடிய ஒரு செயலாக நாங்கள் கருதுகின்றோம். எனவே திட்டமிட்டபடி நேற்றைய தினம் வரை அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு எங்களை அழைக்கவில்லை, இந்த நிமிடம் வரை அழைக்கவில்லை. எனவே நாளை தினம் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் கூட நாங்கள் அதை புறக்கணித்து வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு நாள் போராட்டத்தினை நடத்த அகில இந்திய மருந்து வணிக சங்கம் முடிவு செய்துள்ளது.